ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, சென்னாக்குன்னி கருவாடை வச்சுத்தான் நம்ம எப்படி நம்ம வந்து இட்லி தோசைக்கு பொடி தயார் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம எப்படி சென்னாக்குன்னி கருவாட்டை சுத்தம் பண்ணி எப்படி பொடி தயார் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொடி வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போ.
என்னங்கப்பா பண்றீங்க?
இதான் தம்பி, இது கருவாடு தம்பி.
ஆ.
இதுல என்ன செய்யலாம் தெரியுமா?
ம்.
இது வந்து பொரிக்கலாம் முடியாது. நம்ம இட்லி பொடி பண்ணோம்னு வச்சுக்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்டாகவும் இருக்கும் தம்பி. உங்களுக்கு பிடிக்குமா?
என்னது அது?
இட்லி பொடி செஞ்சு தரேன், சாப்பிட்றீங்களா? இட்லி தோசை இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ.
செய்வோமா? இட்லி பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு சொல்லட்டுமா?
ஆ.
சரி வாங்க, நம்ம இப்போ நல்லா கழுவிக்கிறோம். இது ஏன் இப்படி செய்யறோம்னா, இதுல வந்து மணலாக இருக்கும், அதனால இப்படி முறத்தெல்லாம் சுழல்ல கொட்டி நம்ம இது மாதிரி எடுத்துக்கிறோம்.
சரி வா.
இதுக்கு பேர் தான் சுலகு. இங்க பாரு எவ்வளவு மண்ணு தெரியுது பாரு. இது நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அலசிக்கணும்ப்பா பொடி பண்ணுறதுக்கு. இது மாதிரி அலசிட்டு, ஏன்னா அப்போதான் நம்ம இந்த ஆத்து மணல் மாதிரி இருக்கிறதெல்லாம் உள்ளே நின்றுக்கும். நல்லா ரெண்டு மூணு அலசு அலசிட்டு புழிஞ்சிடணும். நல்லா தண்ணியை ஒட்ட புழிஞ்சிடணும். அப்படி இதில் வச்சிருவோம். அப்படி சத்த உணரட்டும். நல்லா தண்ணியை ஊற்றி அலசிக்கிட்டோம்ப்பா.
ம்.
இதை நல்லா தண்ணி உணரவும் நம்ம, ஏன்னா இதில் மண்ணெல்லாம் ஆற்று மண் இருக்கும், நர நரன்னு இருக்கும்.
ம். ம்.
சாப்பிடும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி அந்த மண் கல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டோம்.
ம். ம்.
இப்போ தண்ணி உணரட்டும்.
ம்.
இது எப்படி பொடி வறுத்து பண்ணுறது, இதோட என்னென்ன சாமான் சேர்த்து பொடி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் தம்பி.
ம்.
பாருங்க, இப்போ சென்னாக்குண்ணியை நல்லா நம்ம அலசி அந்த ஈரம்லாம் நல்லா உணர்ந்துருச்சு. இப்போ இவங்களை வந்து நம்ம எப்படி பொரிக்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சென்னாக்குண்ணி இட்லி பொடிக்கு வந்து நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோம்னா, வரமிளகாய் வச்சுருக்கோம், கொஞ்சோண்டு கடலப்பருப்பு வச்சுருக்கோம், பொட்டுக்கடலை வச்சுருக்கோம், உளுந்து வச்சுருக்கோம், கொஞ்சோண்டு சின்ன ஜீரகமும் மிளகும் வச்சுருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் நம்ம பொரிச்சுக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிடுவோம். சட்டி காயட்டும். இப்போ இந்த கருவாடு பாருங்கள், நல்லா நம்ம அலசிட்டோம். அலசி மண்ணெல்லாம் எடுத்துட்டோம். ஏன் நம்ம அலசினோன்னா, நிறையா சாக்கிலெல்லாம் போட்டு பிடிச்சி கண்ட இடத்துலையும் போட்டு காய வச்சு தான் இதை பேக் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. அதனால நம்ம அலசி அந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு நம்மளுக்கும் ஒரு திருப்தியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் அலசி உணர வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம சட்டியும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பொரிச்சுக்கிடுவோம். நல்லா கைப்படாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், இது நல்லா பொரியும் போதே எவ்வளோ வாசம் வருதுன்னு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும். இந்த பொடி வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கார்த்திகை அமாவாசை இது மாதிரி விரதம் இருக்கிறவங்க இட்லி தோசைக்கு அன்னைக்கு மட்டும் வச்சு சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லா நாளும் நம்ம இட்லி தோசைக்கு இந்த பொடியை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா பக்குவமாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இருக்கிற இன்னும் கொஞ்சத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா இந்த கலர் ரொம்பவும் நம்ம அடுப்பை எரிய விட்டோம்னா ஒரு மாதிரி க கருகுன மாதிரி போயிடும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி பக்குவம் இவ்வளோ தான். இந்த பக்குவத்துக்கு நம்ம வறுத்துக்க வேண்டியதான். இதில் வேறு எதுவும் நம்ம செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா கல் மண் எல்லாம் எது இருந்தாலும் நம்ம கழுவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி பொரிச்சிருக்கோம் பாருங்க. இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். பொரியும் போதே வாசத்தை பாருங்கள், கம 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 கமன்னு வருது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீதம் இருக்கிறதையும் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இவங்களையும் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே வறுத்து கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, எண்ணெயெல்லாம் இதில் விடக்கூடாது. நம்ம அப்படியே வெறுமனே தான் எண்ணெய் ஊற்றினோம்னா ஜார்லலாம் பிடிச்சிக்கும். அது நம்ம இட்லி தோசைக்கு வந்து இது வச்சுக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்க வேண்டியது. கொஞ்சம் அடுப்பு ரொம்ப எரிஞ்சால் ஒரு மாதிரி கருகி போகும். ஏன்னா இது வந்து சின்ன ஐட்டம்ஸில் தூள் மாதிரி இருக்குல்ல. இந்த பக்குவம் வந்தாலே போதும். நல்லா தெரியுது பாருங்க. இந்த பக்குவம் வந்தாலே நம்மளுக்கு வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இவங்களையும் மாற்றி கொட்டிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இப்போ நம்ம மிளகா வத்தல் போட்டுக்கிறோம். கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்பவும் காரம் தேவை, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். நான் வந்து என்னோடய சென்னாக்குன்னி கருவாடு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த அளவு நான் போட்டுக்கிட்டேன். தனியாக போட்டு வறுத்துக்கிறேன். ஏன்னா மிளகா கொஞ்சம் நிறையா இருக்கிறதுனால நம்ம தனியாக போட்டு சூடு காட்டிக்கிறோம். மிளகா வறுக்கிறதுக்கு மட்டும் நம்ம சொட்டு எண்ணெய் விட்டுக்கிறோம். தமராமல் இருக்கும். அதுக்காக நல்லா இந்த பக்கம் வந்துருச்சு. இதுக்கு மேலே இருந்தால் கறி போயிடும். அதனால இந்த மாதிரி பக்குவமாக நம்ம எடுத்துக்கிறணும். அந்த காம்பெல்லாம் நான் வந்து கிள்ளிட்டேன். காம்பை கிள்ளி எடுத்துகிட்டு தான் நான் மிளகா வந்து வறுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்குவோம். பொட்டுக்கடலையும் பூண்டும் சேர்த்துக்குவோம். ஒன்றா போட்டு வதங்க விட்டுக்கிறோம். பொட்டுக்கடலைக்கு வந்து அடுப்பு ரொம்ப எரியக்கூடாது.
இது மாதிரி ஒரு பொடி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்கும் பசி எடுக்குதுன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து இட்லி தோசை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம பொடி தயார் பண்ணி கொடுத்தா. பொட்டுக்கடலையே நம்ம இந்த பக்குவத்துக்கு வறுத்துக்க வேண்டியதை நல்லா ரொம்ப அடுப்பு எரிஞ்சிச்சுன்னா கருகி போகும் பொட்டுக்கடலை. இந்த பக்குவத்துக்கு வறுத்துக்க வேண்டியதை இப்போ நம்ம வறுத்துட்டோம், மாற்றிக்கிடுவோம். இப்போ உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டுக்கிறோம் கொஞ்சம். எனக்கு இந்த இந்த சென்னக்குண்ணி கருவாடுக்கு இந்த அளவு எனக்கு போதும், அதனால் நான் இந்த அளவு எடுத்துக்கிட்டேன். இவங்களுடைய ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சோண்டு மிளகும் ஜீரகமும் போட்டுக்கிடுவோம். ஜீரகம்லாம் நல்லா பொரியிறாங்க பாருங்கள் சட சடன்னு. உளுந்து, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு போட்டிருக்கோம். இப்போ இவங்களும் நல்லா வறுபட்டுட்டாங்க. தூக்கி மாற்றி ஆற விட்டுக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கி மாற்றி விட்டுருவோம். இப்போ இவங்களோட கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும். கருவாடு வாசம் இது என்னென்னா நம்ம வந்து இந்த அமாவாசை டயத்துகளில் இந்த பொடி வச்சு சாப்பிட முடியாது, அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ நம்ம சென்னக்குண்ணியை வறுத்துட்டு அப்படியே பொட்டுக்கடலை வறுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ம மிளகா வரமிளகா வறுத்துருக்கோம், ஜீரகம் போட்டிருக்கோம், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து போட்டு உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கோம். நல்லா ஆறட்டும். நம்ம பொடி பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சென்னாக்குண்ணி பொடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டுட்டு பெரிய வீடியோ வந்து இதோட லிங்க்கில் போடுறேன், பாருங்கள். இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த க பொடி வந்து விரதம் இருக்கிறவங்க, அமாவாசை கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு மட்டும் சாப்பிடக்கூடாது, மற்ற நாளில் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாது. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சென்னக்குண்ணி பொடி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பொடியாக்கி உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இட்லி பொடிக்கு வறுத்து வச்சுருக்கிற இறால் எல்லாத்தையும் நம்ம சென்னக்குண்ணி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கிறோம்.
ஜாரில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா அரைக்கலாம், பொடியாகும். இப்போ நம்மளுக்கு பொடி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் நம்ம கரெக்டாக போட்டோம். அதனால இட்லி பொடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கிட்டு நான் உங்கள்கிட்ட எப்படின்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இறாலில் இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சென்னக்குண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் நம்ம இப்போ பொடி செஞ்சுருக்கோம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. சட்டுன்னு நம்ம இட்லி இன்னும் போதுமா பாப்பான்னு கேட்டால் இன்னும் ரெண்டு வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பொடி தான் இந்த இட்லி பொடி.